முதல் வாசகம் நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் இறைவாக்கின எசாயா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று ஒன்று தொடக்கம் பத்து வசனங்கள் ஆண்டவருக்குரிய நாளில் ஈசா எனும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர் விடும் அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும் ஆண்டவரின் நாவி அவர் மேல் தங்கியிருக்கும் ஞானம் மெய்யுணர்வு அறிவுத்திறன் ஆற்றல் நுண்மதி ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும் அவரும் ஆண்டவருக்கு அஞ்சு நடப்பதில் மகிழ்ந்திருப்பார் கண் கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார் காதால் கேட்டதைக் கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார் நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார் வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அழிப்பார் உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார் நேர்மை அவருக்கு அறக்கச்சை உண்மை அவருக்கு இடக்கச்சை அந்நாட்களில் ஓ நாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கியிருக்கும் அக்குட்டியோடு சிறுத்த புலி படுத்துக்கொள்ளும் கன்றும் சிங்கக்குட்டியும் கொளுத்த காலையும் கூடி வாழும் பச்சிலம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும் பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும் அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும் சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும் பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வலையில் விளையாடும் பால் குடி மறந்த பிள்ளை காட்டு விரியன் வளையினுள் தன் கையை விடும் என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவரும் இல்லை கேடு விளைவிப்பார் யாரும் இல்லை ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மனுலகம் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும் அந்நாட்களில் மக்கள் இனங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள் அவர் இழைப்பாரும் இடம் மாற்றி நிறைந்ததாக இருக்கும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு